Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Deepa's Tamil vlog. இன்றைக்கி வந்துட்டு நம்ம கர்நாடகா ட்ரிப்போட முருதேஸ்வரர் டெம்பிள் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த டெம்பிளோட கண்டினியூவேஷன் தான். லாஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம டெம்பிள் விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் போல் இந்த பெரிய ஸ்டாச்சுவை பார்க்குறதுக்காக வந்து போயிட்டுருக்கோம். மதியம் வந்து சாமி கும்பிட்டுட்டு அந்த கோபுரத்தில் லிஃப்ட்டில் வந்து நம்ம போயிருந்தோம். மேலே போய் அங்கேருந்து அந்த மிகப்பெரிய சிவன் சிலையை வந்து நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே வந்து நம்ம சிவன் சிலையை வந்து பார்க்குறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ஸோ போகிற வழி ஃபுல்லாமே வந்து நிறையா ஸ்டாச்சூஸ் இருக்குது. இங்கே வந்து ராவணன் வந்து அந்த ஆத்மலிங்கத்தை விநாயகர் பெருமான் கிட்ட கொடுக்குற மாதிரி வந்து ஒரு சிலை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெரிய நந்தி சிலை இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு சிலை வந்து மிகப்பெரிய வேர்ல்டுலேயே வந்து செகண்டு மிகப்பெரிய சிவன் சிலை வந்து இங்கே இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. மேலேருந்து நம்ம பார்க்கும்போது இந்த ஊரோட அழகு, அந்த சிவபெருமானோட பெரிய சிலை எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நம்ம இங்கே வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த கோவிலோட வரலாறை வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து எப்படி இங்கே வந்துச்சு, கர்நாடகாவை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சிவன் கோவில்கள் இருக்கும். இது எல்லாமே வந்து எப்படி வந்துச்சு அப்படின்ற வரலாறை வந்து இங்கே ஸ்டாச்சு மூலியமாக நமக்கு வந்து தெளிவான விளக்கங்களோட வந்து இங்கே நம்ம பார்க்கலாம். அந்த பெரிய சிலைக்கு கீழே வந்து ஒரு கேவ் இருக்குது. அந்த கேவ் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ராவணன் வந்து தவம் செஞ்சு அந்த ஆத்மலிங்கத்தை எப்படி பெற்றாரு அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டாச்சு மூலியமாக நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கேவை பார்க்குறதுக்கு நமக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. பெரியவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ், சின்ன பசங்களுக்கு வந்து டென் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கோவிலோட வரலாறை பார்த்துருவோம். இது ஸ்டாச்சு மூலியமாக நமக்கு வந்து எவ்வளோ அழகாக வந்து தெளிவாக வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் வந்து இந்த கோவில் வரலாறு பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து புரிஞ்சிரும். இலங்கையோட அரசன் ராவணன் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து மிகப்பெரிய சிவ பக்தர். அவர் வந்து ரொம்ப தீவிரமான ஒரு சிவபக்தர். அவருக்கு வந்து சாகாத வரம் வேணும், அவரை வந்து யாருமே வந்து வெல்ல முடியாத அளவுக்கு சக்தி வந்து வேணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சிவபெருமானை நோக்கி ஒரு தவம் வந்து செய்கிறாரு. அந்த தவத்தின் பலனா அவருக்கு வந்து ஆத்மலிங்கம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ராவணனுக்கு வந்து ஆத்மலிங்கம் கிடைச்சிச்சு அப்படின்னா மிகப்பெரிய வந்து அழிவை வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்றனால உடனே வந்து அந்த வரத்தை வந்து அவர் பெறுறதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பெருமான் வந்து விஷ்ணுவும் நாரதரும் சேர்ந்து ஒரு சின்ன விளையாட்டு விளையாடி அவரோட மனசை வந்து மாற்றி ஆத்மலிங்கத்தை வந்து கேட்கறதுக்கு பதிலாக பார்வதி தேவியை கேட்கிற மாதிரி வந்து மனசை வந்து மாற்றிடுறாங்க. ஸோ அது மூலியமாக அவர் வந்து சிவபெருமான் கிட்ட ஆத்மலிங்கத்தை கேட்கறதுக்கு பதிலாக பார்வதி தேவியை வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுடுறாரு. சிவபெருமானும் வந்து அந்த வரத்தை வந்து வழங்கிடுறாரு. இந்த வரத்தை வாங்கிட்டு போகும்போது உடனே வந்து நாரதர் வந்து ராவணன் முன்னாடி தோன்றி, நீ வந்து பெற்றது வந்து உண்மையான பார்வதி தேவி கிடையாது, உண்மையான பார்வதி தேவி பாதாளத்தில் இருக்காங்க, நீ அங்கே போய் அந்த பார்வதி தேவியை கல்யாணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து திசையை வந்து மாற்றி விட்டுடுறாரு. ஸோ இது மாதிரி வந்து பார்வதி தேவியை திருமணம் செஞ்சுக்கிட்டு இலங்கைக்கு போகிறாரு. அவங்களோட தாயார் வந்து கேட்குறாங்க ஆத்மலிங்கத்தை பற்றி, எங்கே ஆத்மலிங்கம் அப்படின்னு கேட்கும்போது அவர் அப்போ தான் வந்து அவருக்கு வந்து சுய நினைவே திரும்புது. ஆஹா, நம்ம வந்து ஆத்மலிங்கத்தை கேட்குறதுக்கு பதிலாக பார்வதி தேவியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டோமே அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து தோணுது. அதுக்கப்புறமா திரும்பியும் வந்து ரொம்ப தீவிரமாக அவர் வந்து இந்த ஆத்மலிங்கத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப தீவிரமான தவம் வந்து செய்கிறாரு. அந்த தவத்தின் பலனாக வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து ராவணனுக்கு ஆத்மலிங்கத்தை கொடுக்குறாரு. ஆனால் அதை கொடுக்கும்போதே ஒரு கண்டிஷனோட கொடுக்குறாரு. இந்த ஆத்மலிங்கத்தை நீ வந்து திரும்பியும் வந்து இலங்கைக்கு போகும்போது எந்த விதத்துலையும் வந்து கீழே வந்து வைக்கக்கூடாது, கீழே வைக்காமல் கையிலே தான் வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிபந்தனையும் வந்து அவருக்கு போடுறாரு. அதையும் அவர் வந்து கேட்டுக்கிட்டு நான் அந்த மாதிரியே நடந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காரு. போகிற வழியில் இந்த ஆத்மலிங்கத்தை எப்படியாவது வந்து அவர்கிட்ட இருந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக நாரதர் வந்து விநாயகர்கிட்ட போய் இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறாரு. விநாயகர் பெருமான் அதை வந்து நான் தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு சின்ன பிராமண பையனாக வந்து வேஷம் போட்டுக்கிட்டு ராவணன் முன்னாடி போய் நிற்கிறாரு. ராவணன் வந்து எப்போவுமே ஈவினிங் ஆச்சு அப்படின்னா அவர் வந்து சிவபெருமானை நோக்கி அவருக்கு வந்து பூஜைகள் செய்வது வழக்கம். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த ஐந்து மணிக்கு அப்புறம் வந்து அவர் வந்து பூஜை செய்யும்போது இந்த லிங்கத்தை யார்கிட்டையாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனை பார்த்து இந்த லிங்கத்தை எக்காரணம் கொண்டு கீழே வச்சிடாத அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கொடுக்குறாரு. அவரும் வந்து விநாயகர் பெருமானும் வாங்கி அந்த லிங்கத்தை வந்து கையில் வச்சிருக்காரு. நான் வந்து மூணு தடவை உன் பேரை சொல்லி கூப்பிடுவேன், நீ அதுக்குள்ளே வந்து வந்துடணும், அப்படி வரலைன்னா இந்த ஆத்மலிங்கத்தை நான் வந்து கீழே வந்து வச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லிட்டு போயிடுறாரு.
இவரும் வந்து பூஜையை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள மூணு டைம் வந்து விநாயகர் பெருமான் வந்து ராவணனை நோக்கி கூப்பிடுறாரு. ஆனால் அவர் வந்து வர்றதுக்குள்ள அந்த ஆத்மலிங்கத்தை அவர் வந்து கீழே வச்சிடுறாரு. கீழே வச்சதுமே வந்து ராவணனுக்கு ரொம்ப வந்து கோபம் ஆயிடுச்சு. விநாயகர் பெருமானை தலையில குட்டிட்டு நீ இது மாதிரி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவரை வந்து துரத்த ஆரம்பிக்கிறாரு. அப்படி துரத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாடு மேய்க்கிற பையனாக வந்தார் இல்லையா? ஸோ பக்கத்தில் இருக்கிற அந்த மாடை வந்து பிடிச்சி இழுக்கும்போது அவரோட அந்த மாடோட காது மட்டும் அவருக்கு வந்து கையில் வந்து கிடச்சிருது. ஸோ அந்த காதோட பகுதி தான் வந்து கோகர்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவன் கோவில். அதுக்கப்புறம் அந்த ஆத்மலிங்கத்தை அவர் வந்து தரையிலேருந்து பிடுங்கிறதுக்கு வந்து பார்க்குறாரு. ஆனால் அவருக்கு வந்து அந்த ஆத்மலிங்கம் கையில் கிடைக்கவே இல்லை. ரொம்ப தீவிரமாக ரொம்ப அவரோட பலத்தை எல்லாத்தையுமே கொடுத்து அதை வந்து பிடுங்க பார்க்குறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆத்மலிங்கம் அப்படியே துண்டு துண்டாக வந்து உடஞ்சி ஒவ்வொரு துண்டும் ஒவ்வொரு பகுதியில் வந்து போய் விழுந்துடுது. இது மாதிரி இந்த இடத்துல விழுந்த ஒரு பகுதி தான் வந்து முருதேஸ்வரர் டெம்பிள். அதுக்கப்புறம் கோகர்ணா, இது மாதிரி வந்து பல கோவில்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த முருதேஸ்வரர் டெம்பிளில் இருக்கக்கூடிய ஆத்மலிங்கத்துக்கு பேர் மகாபலேஸ்வர் அப்படின்னு வந்து பேர் எடுத்து இந்த இடத்துலையே வந்து அந்த ஆத்மலிங்கத்தை வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமுமே வந்து நம்ம அந்த கோவில் உள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஆத்மலிங்கத்துக்கு மேலே தான் வந்து சிவபெருமான் வந்து இருப்பார். அதை வந்து நம்ம நல்லா வந்து கவனித்து பார்க்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த ஆத்மலிங்கத்தை தரிசனம் செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பல நன்மைகள் வந்து இருக்குது. பலவிதமான வேண்டுதல்கள் வந்து இங்கே நடக்குது. நம்ம என்ன நினச்சாலும் சரி கண்டிப்பாக வந்து நமக்கு நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து இங்கே ரொம்பவே இருக்குது. இந்த ஆத்மலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா சாலி கிராமம் கல்லால் ஆன மேடையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த சிவபெருமானை வழிபடும் போது நம்ம வந்து இதை நல்லா அழகாக வந்து பார்க்கலாம். இந்த ஆத்மலிங்கம் உடஞ்சி போன துண்டுகள் எல்லாமே இருக்கிற கோவிலோட பெயர்கள் எல்லாமே வந்து இந்த லாஸ்ட்டு வந்து நம்ம வெளியில் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். சர்ஜேஸ்வர் டெம்பிள், தரேஸ்வர் டெம்பிள், கோகர்ணா, மகாபலேஸ்வர், இது மாதிரி வந்து நிறைய கோவில்கள் வந்து இங்கே கர்நாடகாவை சுற்றி இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமாக கோகர்ணா டெம்பிள் ரொம்பவே அழகாக இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் கோகர்ணா போனோம் அப்படின்னா நான் அந்த வீடியோவும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்டாச்சு பார்க்கை பார்த்துட்டு வெளியில் வந்தோம்னா ரொம்ப அழகான வந்து கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈவினிங் டைமில் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். கோவில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஒரு சனீஸ்வரர் கோவில் இருக்குது. அங்கேயும் வந்து நம்ம சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஈவினிங் டைமில் கோ கோவிலோட கோபுரம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். ரொம்ப அழகாக நிறைய லைட்டிங்ஸ் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஸோ சுவாமி தரிசனம் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங் டைம் வந்து பீச்சுக்கு பக்கத்துலேயே வந்து நிறையா ஷாப்ஸ் இருக்குது. அங்கே வந்து கடைக்கு போயிட்டு ஷாப்பிங் வந்து பண்ணுறதுக்காக போயிருந்தோம். ஸோ நிறையா விதமான இங்கே கவுன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து பீச்சில் குளிச்சுட்டு நமக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு ட்ரெஸ் வேணும் அப்படின்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி நிறையா ஆஃபர்ஸில் வந்து பேக்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. எல்லாமே வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட், டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சஸில் வந்து பேக்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ நானும் வந்து ஒரு பேக் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு செம்ம பசி, நல்லா வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டின்னர் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நைட்டு வந்து ரூமில் வந்து போய் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் வந்துட்டு நாங்கள் வந்து கொல்லூர் மூகாம்பிகை கோவிலுக்கு வந்து போக போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நீங்கள் கொல்லூர் மூகாம்பிகை கோவில் பற்றி பார்ப்பீங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து பீச் பக்கத்தில் அப்படின்றனால நிறையா வந்து ஃபிஷ்ஷு தான் வந்து இங்கே கிடைக்கிது. வேணும் அப்படின்னா வெஜ்ஜு ஹோட்டல்ஸும் இருக்குது. சுட சுட ஃபிஷ் ஃப்ரை வந்து நைட் டைமில் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நாங்களும் வந்து நைட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபிஷ்ஷும் அதுக்கப்புறம் கொஞ்சம் rice, veg rice, egg rice, chicken rice எல்லாமே சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து ரூமுக்கு போய் ஸ்டே பண்ணிட்டோம். நம்ம வந்து ஃபெஸ்டிவல் டைம் அந்த மாதிரி போனோம் அப்படின்னா ரூம் ரேட் எல்லாமே வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அதுவும் கோவில் பக்கத்தில் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ இந்த vlog வந்து நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம கொல்லூர் மூகாம்பிகை vlogல வந்து பார்க்கலாம். நிறைய ட்ராவல் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.